இன்று திங்கட்கிழமை 12/5/2025, விசுவாவசு வருடம், சித்திரை 29ஆம் நாள். இன்று சித்ரா பவுர்னமி மற்றும் புத்த பூர்ணிமா. நட்சத்திரம் சுவாதி, பிறகு விசாகம். யோகம் அமிர்த மரண யோகம். ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. சந்திராஷ்டமம் அஸ்வினி. நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி, 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. valampuri விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணாநகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். அனைவருக்கும் வணக்கம். இன்று திங்கட்கிழமை, சித்ரா பவுர்னமி. தமிழ் புத்தாண்டிற்கு பிறகு வரும் முதல் பவுர்னமியானது சித்ரா பவுர்னமி. சித்ரா பவுர்னமி என்று சித்ரகுப்தனின் அவதாரம் நிகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த சித்ரா பவுர்னமி நாளில் தாயாராகிய பராசக்தியையும் தந்தையாகிய சிவபெருமானையும் தியானித்து வழிபட வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைத்திடும் என்பது நம்பிக்கை. முருகனின் விசாக நட்சத்திரத்தில் வரும் சித்ரா பவுர்னமி என்று அன்னதானம் உள்ளிட்ட செயல்களை செய்வது நல்ல பலன்களை அளிக்கும். மேலும் உலகம் முழுவதும் உள்ள பௌத்த மதத்தினர் புத்தருக்கு ஞானம் கிடைத்த இன்றைய தினத்தினை புத்த பூர்ணிமாவாக கொண்டாடி வருகின்றனர். புத்தருக்கு ஞானம் கிடைத்த போதிமரம் பீகார் மாநிலத்தில் உள்ள கயாவில் உள்ளது. இந்த இடம் புத்த கயா என அழைக்கப்பட்டு பௌத்த மதத்தினர் வழிபாட்டு தலங்களில் மிகவும் முக்கிய ஸ்தலமாக கருதப்படுகிறது. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அப்படின்னு நாம சொல்லும் பொழுது அதுவும் சில பௌர்ணமிகளுக்கு விசேஷ ஜாஸ்தி. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதி பாத்த நாம யோகம் இருந்தது. அதே மாதிரி இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, சில நேரங்களில் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, இதெல்லாம் ரொம்ப விசேஷமான பௌர்ணமிகள். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு காலத்தில் ஆரம்பிக்கக்கூடிய பௌர்ணமிகள். இந்த பௌர்ணமிகள் வருவதற்கு ஒண்ணு முன்னாடியோ பின்னாடியோ நம்மளுடைய மூதாதையர்களை நினைப்பதற்கான ஒரு தினமாக இருக்கும். இந்த பௌர்ணமி என்று நாம் சொல்லும் பொழுது, இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்று நாம் சொல்லும் பொழுது, சூரிய பகவான் மேஷ ராசியில் வீற்றிருக்கிறார், சந்திர பகவான் துலா ராசியில் வீற்றிருக்கிறார்.
இது போன்ற ஒரு காம்பினேஷன் எப்பயாவது தான் அமையும். ஆனா இப்போ வருங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சரியான ஒரு விஷயமாக இல்லாதது ஒரு ஒரு சிறிய சிறிய குழப்பங்களை ஏற்படுத்தலாம். இந்த பௌர்ணமியில நாம் செய்யக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னா, சிவபெருமானுடைய வழிபாடு இதெல்லாம் இருந்தாலும் பௌர்ணமி அன்று சாயங்காலம் ஸ்ரீ சத்யநாராயண சுவாமிக்கு பூஜை செய்வதும் மகாவிஷ்ணுவை நினைப்பதும் மகாவிஷ்ணுவிற்கு பூஜை செய்வதும் ஏற்ற விஷயம். குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். அதுல என்ன அது பௌர்ணமிக்கு அப்படின்னா, கிருஷ்ணனுடைய பூஜையில நீங்க பார்த்தீங்கன்னா சந்திரமுகாய நமன்னு வரும். இந்த காக்கும் கடவுள் யார் என்று பார்த்தால் மகாவிஷ்ணு. அவருடைய முகம் சந்திரனைப் போல இருக்கிறதாம். சந்திரனைப் போல விளங்கக்கூடிய அந்த முகத்தை உடையவன். அதனால இந்த சத்யநாராயண சுவாமி விரதம் அப்படின்னு நாம இருக்கும் பொழுது, பூஜைகள் செய்யும் பொழுது குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். இதுல ரொம்ப முக்கியமா அந்த துலா லக்னம் துலா ராசியில பிறந்தவர்கள் ஸ்ரீ சத்யநாராயண சுவாமிக்கு பூஜை செய்யும் போது அவர்களுடைய இஷ்டங்கள் நிறைவேறுகிறது. இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, உங்கள் வாழ்வில் ஒரு பொன்னான தினமாக அமையும். ஏற்றங்கள் உண்டு, இரக்கங்கள் சில நேரங்களில் இருக்கும். வண்டி வாகனங்களில் எச்சரிக்கை தேவை. சில நேரங்களில் வண்டி வாகனத்தை மாற்றுவதை குறித்து ஆலோசிப்பீர்கள். ரிஷபராசி நேயர்களே, அற்புதமான தினம். காலையிலேயே நல்ல சொல் நீங்கள் கேட்பீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். மிதுன ராசி நேயர்களே, தொழிலில் இருந்த போட்டிகள் விலகும். தொழிலில் வெற்றி கிடைக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கடகராசி நேயர்களே, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் உங்களுக்கென்று ஒரு தனித்துவத்தை நீங்கள் கடைபிடிப்பீர்கள். அது மற்றவர்களை ஈர்க்கும், மற்றவர்களுடைய பாராட்டுக்களை பெறும். குழந்தைகளால் சந்தோஷம் உண்டு. சிம்மராசி நேயர்களை, குடும்பத்தை பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். அடுத்தவர்களை அழகாக வழிநடத்தக்கூடிய வல்லமை உங்களிடத்தில் வரும். பேரும் புகழும் கிடைக்கும். அரசு வழியில் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். கன்னியாராசி நேயர்களே, திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகும். குடும்பத்தில் நல்ல ஒரு சூழ்நிலை அமையும். குடும்பத்தாரிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். துளாராசி நேயர்களே, இன்று மிக அற்புதமான தினம். மனதில் இருந்த சலனம் சபலம் நீங்கும். எண்ணங்களில் ஒரு புது பொலிவு தோன்றும். தெளிவுடன் சில காரியங்களை செய்வீர்கள். விருச்சிகராசி நேயர்களே, உங்களுடைய வீர தீர செயல்களை இன்று நீங்கள் காட்டுவீர்கள். இதனால் குடும்பத்தில் சில அசௌகரியமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஜாக்கிரதை.
வரவு ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களை, அற்புதமான தினம். உங்கள் எண்ணங்கள் ஈடேறப் போகிறது. உங்களுக்கென்று ஒரு தனி மரியாதை கிடைக்கும். பாராட்டுக்கள் குவியும். மகர ராசி நேயர்களே, அயன சயன சுகத்தை பெறுவீர்கள். பல நாட்களாக இருந்த பிரச்சனைகள் நீங்கும். ஓய்வு தேவைப்படும். கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு சந்தோஷம் நிலவும். கும்பராசி நேயர்களே, உங்களுடைய இஷ்டங்களுக்கு வலிமை சேர்க்கும். ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய முற்படும் பொழுது அதில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். தடைகளாக இருந்தவர்கள் தானாக விலகிச் செல்வதை நீங்கள் காண்பீர்கள். மீன ராசி நேயர்களே, ஒரு அற்புதமான தினம் என்றே நாம் சொல்லலாம். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். தொழிலில் ஒரு புதிய மாற்றத்தை செய்ய விரும்புவீர்கள். இன்னும் ஒரு வாரம் அல்லது ஒரு 10 நாள் இந்த மாதம் முடியும் வரை நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருப்பது உங்களுக்கு நன்மை கொடுக்கும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.